வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். தம்பி மீன் கொடுத்து விட்ருக்குறாப்புல. ரெண்டு வாலியா முரல் சாலை மீன் கொடுத்துருக்காங்க. சாலை வந்து பரிஞ்சாலை. சாலையை வந்து நாங்கள் வடை சுட்டுக்கிட்டு இந்த வாலியா முரலை வந்து நாங்கள் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோங்க. வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். பாருங்கள், சாலை நல்லா பரிஞ்சாலையாக இருக்குது. நம்ம செவுளையெல்லாம் நல்லா சுரண்டிக்கிறோம். சுரண்டிக்கிட்டு வெட்டி எடுத்துக்கிருவோம். இப்போ ரெண்டு வாலியா முரலையும் தண்ணியில் ஊற போட்டுக்கணும். செவுள் அப்போ தான் போகும். எங்கள் ஊரில் வந்து இந்த முரலை வந்து வாலியா முரலைன்னு சொல்லுவோம். இதே மாதிரி நீல நீளமாக இருக்கும் முரல் வந்து அது வந்து கலிங்க முரல்னு சொல்லுவோம். நல்லா உருண்டையாக இருக்கும் அந்த முரல். முரல் வகையிலேயே ஏகப்பட்ட வகை இருக்குதுங்க முரல் மீன். நீங்கள் உங்கள் ஊர் சைடு இதை வந்து நாங்கள் எங்கள் ஊர் சைடில் வாலியா முரல்னு சொல்லுவோம். உங்கள் ஊர் சைடில் நீங்கள் என்ன முரல்னு சொல்லுவீங்க? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். செவில் வந்து அதிகமாக இருக்கும் இந்த மீனில். பொடி செவிலாக தான் இருக்கும். இப்படி சுரண்டிக்கிறேன்னு ஒரு கத்தியை வச்சு சுரண்டிக்கிட்டு நம்ம துண்டு துண்டு பீஸாக போட்டுக்கிருவோம். இப்போ பாருங்கள், சுரண்டியாச்சு. இப்போ எல்லா மீனையும் நம்ம வெட்டி எடுத்துக்கிருவோம். எங்கள் பேரனுங்க தான் இருந்து பழக்கம் கொடுத்துட்டே இருக்கானுங்க. ஆச்சி மீனை வெட்டுறீங்க, இது குழம்புக்கா பொரிக்கவான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு கிடக்கான். ஒருத்தன் தொட்டிலேயே கடந்து பேசிக்கிட்டே இருக்கான். எங்கள் பேரனுங்க தாங்க எங்களோட பேசிக்கிட்டே இருக்கிறது.
மஞ்சப்பொடி உப்பு போட்டு மீனில் அவிச்சு எடுத்துக்கிருவோம். நம்மளுக்கு வந்து வடைக்கு, சாலை மீன் வடைக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிருவோம். நீங்கள் இட்லி சட்டியில் வச்சு அவிக்கணுண்டா அவிச்சுக்கோங்க. நாங்கள் வந்து பொற்காஞ்சட்டியில் வச்சு அவிக்கிறோம். இப்போ அப்படியே தூக்கி வைப்போம். அவியட்டும் சாலை மீன். நம்ம அதுக்குள்ளேயே குழம்புக்கு புளியை கரைச்சிக்கிருவோம். அப்படியே மீன் ஆறட்டுங்க. சதையை மட்டும் நம்ம எடுத்துக்கிருவோம். வெந்தயம் சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். தக்காளி மிளகாயை தாளிப்பில் சேர்த்துருவோம். இப்போ புளியை கரைச்சி வச்சதை சேர்த்துக்கிருவோம். மஞ்சப்பொடி சேர்த்துக்கிருவோம். குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். உப்பு சேர்த்துக்கிருவோம்.
வச்சிருவோம். குழம்பு கொதிக்கவும் நம்ம மீனை சேர்த்துக்கிருவோம். உப்பு கொதிச்சுட்டு நம்ம மீனை சேர்த்துக்கிருவோம். மீன் வெந்து வரட்டும். வெந்து வரையும் இறக்கிட்டு நம்ம வடையை சுட்டு எடுத்துக்கிறோம். இப்போ வடைக்கு போய் ரெடி பண்ணுவோம். சாலையை எடுப்போம். இப்போ மீன் நல்லா ஆறிட்டு நம்ம சதையை மட்டும் எடுத்துக்கிருவோங்க. முள்ளை தனியாக ஒதுக்கிடுவோம். இப்போ எல்லா மீனில் உள்ள சதையும் எடுத்தாச்சு. நம்ம முள் தனியாக சதை தனியாக. இதில் வந்து நம்ம என்னென்ன பொருள் சேர்க்க போகிறோம்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சேர்க்கையிலேயே இப்போ நல்லா உடச்சி விட்டுக்குருவோங்க சாலையை. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிருவோம். உப்பு சேர்த்துக்கிருவோம். சேர்த்துக்கிருவோம். மிளகா வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். மல்லித்தழை சேர்த்துக்கிருவோம். முட்டை சேர்த்துக்கிருவோம். மஞ்சப்பொடி சேர்த்துக்கிருவோம். மஞ்சப்பொடி சேர்த்துக்கிருவோம். வெந்து வந்துருச்சு. இப்போ வடையை சுட்டு எடுத்துக்கிருவோம்.
பிடிச்சி இப்படி வடை மாதிரி தப்பி தப்பி போடுவாங்க. சாலை மீன் வடைக்கு இப்படி தாங்க போடணும். குட்டி வடை நம்ம இப்போ பிரட்டி விட்டுக்குருவோம். தாங்க பிரட்டி விட்டுக்கிறோம் மெதுவாக. நம்ம வெந்த வடையை அப்படியே எடுத்துருவோம். எண்ணெயை நல்லா வடித்து விட்டு எடுக்கணுங்க. நம்ம சாலை மீன் வடை தாங்க செய்கிறோம். இப்போ வடையை நம்ம இப்போ இருக்கிற மீனையெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு நம்ம எண்ணெயில் எடுத்துருவோங்க. வாளியா முரல் மீன் குழம்பு, சாலை மீன் வடை. இந்த பாப்பா வாளியா மீன் முரல் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இப்போ சாலை மீன் வடையும் சுட்டிருக்கோம். இதோட சாப்பாடுக்கு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வடை அருமையாக இருக்குதுங்க. நம்ம மீன் குழம்புக்கும் சாதத்துக்கும் சாப்பாட்டுக்கும் வடைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
இன்றைக்கி என் எங்கள் அத்தை மீன் குழம்பு வச்சு சாலை மீன் வடை பொரிச்சிருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள்.
இன்றைக்கி பாருங்கள், நல்லா சாலை மீன் வடை செஞ்சு இன்றைக்கி நல்லா முரல் மீன் வாளியா முரல் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றோம். நீங்களும் இதேமாதிரி மீன் கிடச்சா இப்படி சாலை மீனில் வந்து வடை சுட்டு பிள்ளைகளுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ருசியாகவும் இருக்குது. ஒரு முறை எனக்காண்டி ட்ரை பண்ணி பாருங்கள் வடையை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்ருங்க.